Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது நம்ம கண்ணை நம்மாலே நம்ப முடியாது அப்படி ஒரு சம்பவம் தான். இங்கே ராத்திரி நேரத்தில் நிறைய ஆடுகள் படுத்து தூங்கிட்டு இருக்கு. சுற்றிலும் வேலி அடித்த மாதிரி நல்ல பாதுகாப்பான இடமா தான் இருக்கு. இந்த இடத்துல எதிர்பாராத நேரத்தில் திடீர்னு நுழைஞ்சு வந்தது ஒரு சிறுத்தை. ஏதோ கேட் வழியா வரும்னு பார்த்தா மேலே ஏறி தாவி கூரை வழியா வந்திருக்கு. எல்லா ஆடுகளும் பார்த்த நேரத்துல ஒரே ஓட்டம். இந்த சிறுத்தை வந்த வேகத்துல ஒரு ஆடை தூக்கிட்டு கடகடன்னு மேலே ஏறி இருக்கு. எல்லாமே ஒரு கன பொழுதுல நடந்து முடிஞ்ச சம்பவம் தான். என்ன நடக்குது அப்படின்னு பாக்குறதுக்காக இன்னொரு ஆடு வேகமா ஓடி வருது. ஒரு ஆடு குறைஞ்சிருக்கிறதுனால யாரு திருடிட்டு போனா அப்படின்னு செக் பண்றதுக்காக கேமராவை பார்க்கும்போது தான் இந்த சம்பவமே தெரிஞ்சிருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல இந்த வீட்டுல இருந்த 4 நாய்களும் இப்பதான் ரோட்டுக்கு போயிருக்கு. இந்த பொண்ணு அதுக்குள்ள ஏதோ குடுக்கறதுக்காக இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து 4 நாய்களும் கரெக்டா கேட்டு முன்னாடி வந்து நிக்குது. 4 பேர் காவல் காக்குறதுக்காக நிக்கும் போது எப்படி ஆள் உள்ள போச்சுன்னு தெரியாம 4 நாய்களும் துரத்த ஆரம்பிச்சிருக்கு. இந்த பொண்ணு ஒரேடியா கதவை திறந்து வீட்டுக்குள்ளே ஓடிட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இப்படி எல்லாமா மாட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இங்க இந்த வீடியோல பாக்குற டாக் இந்த மாடு கிட்ட வந்து ஏதோ வம்பு பண்ணிருக்கும் போல. கடைசியில அந்த மாடு கோபப்பட்டு அப்படியே அதை தூக்கி இருக்கு. இந்த டாக் தூக்குன்னு தூக்கல, அது கரெக்டா இதோட கொம்புல போய் சிக்கிக்கிச்சான். இந்த டாகால கொம்பை விட்டு இறங்கவும் முடியல, மாடால கொம்பை விட்டு இறக்கி விடவும் முடியல. கடைசியில நிறைய ஆட்கள் வந்து இந்த நாயை மாடு கிட்ட இருந்து மீட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் மாடை நிமிந்து பார்த்துருக்கு. அது வரைக்கும் குறிஞ்சே நடக்க வேண்டியதாயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற இவரு குரங்கு பார்த்ததும் ரொம்ப ஆசையா அதுக்கு என்னவோ வாங்கி கொடுத்து சாப்பிட சொல்லியிருக்கிறாரு. சாப்பிட்டு பார்த்துட்டு பாராட்டும் அப்படின்னு பார்த்தா அது சாப்பிட்டு முடிச்சு அடுத்த செகண்டே ஓங்கி அடிக்காத குறை தான். சாப்பாடு கொடுத்த வரைக்கும் சரி, குரங்க தொட்டு பார்த்ததும் அதுக்கு நல்ல கோபம் வந்துடுச்சு போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ராத்திரி நேரத்துல நடந்த ஒரு சம்பவம் தான். வீட்டு வாசல்ல ஒரு நாய் படுத்து நிம்மதியா தூங்கிட்டு இருக்கு. இங்க சிறுத்தை ஒண்ணு மெதுவா பதுங்கி வரதை பாருங்க. வந்த வேகத்துல அந்த கருப்பு நாயை ஒரே வேகத்துல தூக்கி இருக்கு. ஆனா இந்த நாய் இவ்வளவு பக்கத்துல சிறுத்தையை பார்த்ததுக்கு அப்புறம் கூட பயப்படல, உடனே உஷாராகி அதை தாக்குறதுக்கு ரெடி ஆயிருக்கு. கடைசியில இந்த நாய் எங்க போறதுன்னு தெரியாம இந்த காரையே சுத்தி சுத்தி ஓடி வந்துட்டு இருக்கு. சிறுத்தையும் பின்னாடியே துரத்திட்டு போகுது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஒரு பெரிய கிணறு. அதுல பெரிய கட்டெல்லாம் போட்டு 4 பக்கமும் கயிறு கட்டி தூக்கி எடுத்துட்டு வராங்க. உள்ள யாரு இருக்கான்னு பார்த்தா அது ஒரு சிறுத்தை. ராத்திரி நேரத்துல ஊருக்குள்ள வந்து சிறுத்தை தெரியாதனமா இந்த கிணறுக்குள்ள விழுந்துடுச்சு. இப்ப மேல வர்றதுக்கு ஒரு 10 அடி இருக்கும்போது கட்டில இருந்தே ஜம்ப் பண்ணி மேல குதிச்சு வந்துடுச்சு பாருங்களேன். மேல கட்டில புடிச்சிட்டு இருந்த ஆட்கள்லாம் அலறாத குறை தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரே மாதிரி இருக்கிற ஒரு 3 டாக் தான் பாக்குறோம். இதுல ஒண்ணு நீச்சல் குளத்துல விழுந்திருக்கு. இப்போ இதை தூக்கி மேல கொண்டு வரணும். இதுல யார் அதை மேல தூக்கி கொண்டு வருது அப்படிங்கிறது தான் பெரிய போட்டியாவே இருக்குது. நான் நீனு போட்டி போட்டு கடைசியில எப்படியோ இதை மேல கொண்டு வந்து சேர்த்தாச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இங்க ரோட்ல படுத்திருக்கிறாருல இவரோட டாக் தான் இது. அவர் என்னவோ மயங்கி கீழே விழுந்துட்டாரு. என்ன ஆச்சுன்னு பக்கத்துல போய் பார்க்கலான்னா இந்த டாக் யாரையுமே நெருங்க விட மாட்டேன் அப்படின்னு பக்கத்துலேயே உட்காந்துக்குச்சான். எல்லாரையும் பார்த்தா அது கத்துன கத்துல கடைசியில அவரே எந்திரிச்சிட்டாரு.
அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது ஒரு பூனைக்குட்டியோட சத்தம் கிணத்துக்குள்ளே கேட்டதுனால உடனே உள்ளே குதிச்சு அதை காப்பாற்றுறதுக்கு போன ஒரு குரங்கை தான் பார்க்குறோம். இந்த குரங்கு அதையும் தூக்கிட்டு மேலே வரதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டிருக்கு. ஆனாலும் அதை காப்பாற்றணும் அப்படிங்கிறதோட எண்ணத்தை பாராட்டியே தான் ஆகணும். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது சும்மா இருக்கிற மாடை அங்கே தள்ளி நில்லு இங்கே தள்ளி நில்லு அப்படின்னு அதை தட்டிட்டு கடைசியில் அதை வாழை பிடிச்சும் இழுத்துருக்கிறாரு. அவ்வளோதான், அதுக்கு மேலே மாடுக்கு கோபம் வந்துடுச்சு. முட்டி தள்ளிடுவேன் அப்படின்னு ரெண்டடி எடுத்து வைக்கவும் ஆள் ஒரே ஓட்டமாக ஓடிட்டாரு. வம்பு பண்ணணும்னு நினைச்சா அது பதில் கொடுக்காம விடுமா? அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறோம் ரெண்டு நாய்கள் நிற்கிறது. இந்த பெரிய ஏரியில தண்ணிக்குள்ள ஏதோ அசைற மாதிரி தெரியும். இந்த ரெண்டு நாயும் வேடிக்கை பார்த்துட்டே நிக்குது. இந்த குட்டி நாய் மட்டும் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆர்வமா பக்கத்துல போச்சு. தண்ணிக்குள்ள பதுங்கி இருந்தது ஒரு முதல்ல. எதிர்பார்க்காத நேரத்துல இந்த குட்டி நாயை இழுத்துட்டு உள்ளே போயிடுச்சான். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இதே மாதிரி தான் கரையில நின்றுட்டு இருந்த ஒரு நாயை உள்ளே இழுத்து கொண்டு போயிருக்கு குட்டி முதல்ல. உடனே அதோட ஓனர் தண்ணிக்குள்ள கொஞ்சமே யோசிக்காம இறங்கி முதலையையும் நாயையும் சேர்த்தே தூக்கி இருக்கிறாரு. இந்த நாயை எப்படியோ வெளியே எடுத்து விட்டுட்டாரு. கடைசியில இவரோட கையை முதலையோட வாயில மாட்டிக்கிச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு அண்டாவே கொடுத்தா விழுங்கிருவேன் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த பறவை ஒரு பெரிய மீன் ஒரு செகண்ட்ல வாயில போட்டு அப்படியே விழுங்கிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது இந்த கொட்டகைக்குள்ள ஒரு பன்றி இருக்கிறத பார்த்ததும் இந்த கரடிக்கு சேட்டையை பாருங்களேன். என்னதான் உயரமான கொட்டகையா இருந்தாலும் அது மேல ஏறி தாவி கரெக்டா உள்ள போய் சேர்ந்துடுச்சு. ஆனா அந்த ரூமுக்குள்ள இருந்து இன்னொரு கொளுத்த பன்றி வரும்னு அது நினைச்சு கூட பார்க்கல. வேகமா சரியான நேரம் பார்த்து அது வந்தது. அவ்வளவுதான், உள்ள போன கரடி அதே வேகத்துல திரும்ப பல்ட்டி அடிச்சு வெளியே வந்து சாடி இருக்கு. கரடிக்கு இது வேண்டாத வேலை தானே, வம்பு பண்ணலாம்னு நினைச்சு கடைசியில விட்டா போதுன்னு ஓடி வந்ததுதான் மிச்சம். அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது குளத்துல தண்ணி குடிச்சிட்டு இருந்த ஒரு மானை பார்த்த கரடி சும்மா இருக்காம அதுகிட்ட போய் வம்பு பண்றதுக்கு போயிருக்கு. கடைசியில வேற வழியே இல்ல, மான் கிட்ட எட்டி ஒரு உத வாங்கிட்டு திரும்ப வேற ஒரு வழியை பார்த்து போயிருக்கு. ஆள் தெரியாம வம்பிழுக்க போனா கடைசியில இப்படித்தானே ஆகும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.